அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஏன்ற லிங்கம், கோவையே நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது. ஆனால் நீ போய் யார்கிட்டயே அடி வாங்கிட்டு வந்திருக்கியேடா. ம், அசிங்கமாக தெரியல உனக்கு? அது வந்துப்பா அது வந்துப்பா எப்போவுமே ஃபிட்டாக இருக்கிற உனக்கு இன்னைக்கு என்னடா ஆச்சு? அந்த கோச்சாவை கொன்று போட்டுட்டு வந்திருக்க வேண்டாமா? நானாக இருந்தால் அவனை வெட்டியே போட்டிருப்பேன். நீ என்னடானா சில்லி மூக்கை உடச்சி போட்டு வந்து என் முன்னால் நிற்கிற. நான் ஃபிகர் மூடில் இருந்ததுனால என் மூக்கையே பஞ்சர் பண்ணிட்டான்ப்பா. என்ன சொன்ன? ஃபிகர் நினப்பில் இருந்தியா? அப்பனுக்கு புள்ள தப்பாமல் பிறந்திருக்கு. அப்பா, பிரச்சனையே ஃபிகர்னால் வந்தது தான். அட ஃபிகர்னாலே பிரச்சனை தானடா. அதை விட்டுட்ட. ஃபிகர் மேட்ரு என்னாச்சு? ஃபிகரை நான் தட்டி தூக்கிட்டேன்பா. ஆனால் அவன் உன்னை தட்டிட்டு போயிட்டானேடா. விட மாட்டேன். அவன் எங்கே இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சி போடாமல் விட மாட்டேன்பா. எவ்வளோ சீக்கிரமாக போட முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக போட்டுரு. அப்புறம் அவனே அந்த ஃபிகரை வந்து என்னை பார்க்க சொல்லு. ஏப்பா எனக்கு மேலே இருக்கீங்க நீங்கள். ஏண்டா அப்பா நான் பின்ன சும்மாவா? நான் பார்க்காத ஃபிகராடா? கோச்சா, ரவுடி குடும்பத்திலேருந்து வந்த அந்த லிங்கத்தையே மூஞ்சில் பஞ்சு விட்டு கோவையவே ஒரு கலக்கு கலக்கிட்டீங்க. எல்லாருமே உங்களை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க கோச்சா. என்னன்னுடா பேசுகிறாங்க? அதான் கோச்சா, லிங்கம் மேலேயே கை வச்சிட்டேன்னு. நான் மாட்டினேன்னு வச்சுக்க அவன் என் மேலே காலே வச்சிருவான். ஆமாம் கோச்சா, நீங்கள் பெரிய ரவுடின்னு கோவையில் ஃபார்ம் ஆகிட்டீங்க. இனிமே சீக்கிரட்டாக தான் இருக்கணும். ஆஹா, என் பாட்டுக்கு சிரிச்சமேனிக்கு வாழ்ந்துக்கிட்டு இருந்த என்ன இப்போ சீக்கிரட்டாக வாழ்கிற லெவலுக்கு கொண்டு வந்துட்டாங்களே ஐயா. ம், இன்னும் என்னென்ன லெவலுக்கு வரப்போகுதோ. இனிமேல் நீங்கள் ஈவினிங் காலேஜும் போக முடியாது. ஆஹா, நாலேஜை வளர்த்துக்கலான்னு ஈவினிங் காலேஜ் போனேன். அதுக்கும் ஆப்பு வச்சுட்டாங்களே ஐயா. ஃபீல் பண்ணாதீங்க கோச்சா. எப்படிடா ஃபீல் பண்ணாமல் இருக்க முடியும்? என்னோட எல்லா சுதந்திரமும் போச்சேடா. என்ன சொல்கிறீங்க கோச்சா? வெளியே தலை காட்ட முடியலையேடா. ஆமாம் கோச்சா, வெயில் கொஞ்சம் ஜாஸ்தி தான். அம்மா, ஏன் கோச்சா என்ன அடிச்சிங்க? ஏண்டா நான் என்ன வெயிலையா சொன்னேன்? என் வேதனையை சொன்னேன்டா. லிங்கத்து மேலே கையை வச்சு இப்போ என்னை எங்கே கண்டாலும் போட்டு தள்ளணும்னு அவன் ஆளுங்க வெறித்தனமாக அலையிறானுங்களேடா. வெளியே தலை காட்ட முடியலையே. கோபப்பட்டு ஒரே ஒரு சிங்கிள் பஞ்சு தான்டா விட்டேன். ஆனால் அவன் என் ரெண்டு மூக்குலையுமே டபுள் பஞ்சு வைக்கிறதுக்கு என்ன வலை போட்டு தேடிக்கிட்டு இருக்கானேடா. இனி எப்படிடா இந்த கோவையில் வாழ முடியும்? ஆ, ரவுடின்னு ஃபார்மான ஊர்லேயே வாழ முடியாமல் போச்சேடா. கோச்சா, மறைஞ்சிருந்தாலும் நீ சிங்கம் கோச்சா. சிங்கம் இல்லைடா, அசிங்கம். கோச்சா, நீ வேணா அப்படியே வெளியில் போய் ஒரு ட்ரையல் பார்த்துட்டு வாயேன். இப்போ சொன்னியே, இது வாஸ்தவமான பேச்சு. அப்படியே வெளியில் ஒரு ரவுண்டு போயிட்டு வர்றேன். எப்போ வருவீங்க கோச்சா? ஏண்டா, நான் வரமாட்டேன்னு நினச்சி தானே இந்த கேள்வியை கேட்குற? யார் கண்ணிலையும் படாமல் ஊர் நிலவரத்தை என்னான்னு பார்த்துட்டு திரும்பி வருவேன். போதுமா? கோச்சா, நீங்கள் திரும்பி வரையில கந்தன் கடையிலேருந்து எல்லாருக்கும் பிரியாணி வாங்கிட்டு வாங்க. ஆஹா, எதிரி கையில் மாட்டினா என்ன கந்தலாக்கிடுவாங்க. ஆனால் இவனுங்களுக்கு கந்தன் கடை பிரியாணி கேட்குது. ம், இந்த காமெடி ட்ராக்கை முழுசாக பாருங்கள். அப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.